மருமையான நிறுவகம் அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம் அன்பு காட்டும் நிறுவகம் அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம் மக்களுக்கு சேவையாற்றும் நிறுவகம் என்றும் மக்களுக்கு சேவையாற்றும் நிறுவகம் அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் அன்பு காட்டு அருமையான நிறுவகம் வணக்கம் முதலாம் திகதி மாதம் இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மலலைகளின் துயர்கள் அவர்களின் அவர்களின் துடைத்த வள்ளலாம் செல்வி ரவீனா ரவிச்சந்திரன் இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் ரேங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவரை நன்றியுடன் மக்கள் கௌத நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி அது ஆதரவில்லா குழந்தை கருணை நிறுவகம் கள்ளமில்லா நிறுவகம் பண்புமிக்க நிறுவகம் பாசம் காட்டும் நிறுவகம் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோள் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் நீங்கள் கொடுத்து